Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பட் நம்ம எண்ணெய் மட்டும் கொஞ்சம் சூடு பண்ணி உள்ளே சேர்த்துருக்கோம். லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, சப்பாத்தி மாவு மாதிரியே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா சாஃப்டாக இது பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வைக்கிற மாதிரி இருந்தால் மூடி வச்சுக்கலாங்க. இல்லை டக்குன்னு ரெடி பண்ணணும் அப்படின்னா உடனே கூட இந்த மாதிரி மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய சைஸாக உருண்டை தேவையில்லைங்க, மீடியம் சைஸில் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம சப்பாத்திக்கெல்லாம் வந்து தேய்ச்சி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரவுண்ட் ஷேப்பில் ரெடி பண்ணுவேன் இல்லைங்களா, அப்படி இல்லாமல் இதில் வந்து சப்பாத்தி மாவும் மேலே எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீல வாக்கில் நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப லேசாக இருக்கக்கூடாதுங்க, அதே சமயம் ரொம்ப மொந்தமாக தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து நீல வாக்கில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் பெரிய சைஸில் உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா நம்ம ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பூ ஷேப்பில் வர்றது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பூ மாதிரி இருக்கும். நான் வந்து மீடியம் சைஸில் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கத்தி வச்சு இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். சென்டரில் ஒரு கோடு போட்டுடலாங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம வந்து அந்த இடையில வந்து சின்ன சின்ன கோடை நம்ம போட்டு விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக எல்லாம் சுற்றி நாலு சைடுமே இந்த மாதிரி சின்ன சின்ன கோடாக போட்டு விட்டுறலாம். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து பென்சிலோ இல்லை பென்னோ எது வேணால் எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி பென்சில் எடுத்திருக்கேன். அதை வச்சு நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ரெடி பண்ணிங்க அப்படின்னா ஒரு பூ மாதிரி அழகாக இருக்குங்க நமக்கு. இது ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யணுங்கிறது கிடையாதுங்க. லைட்டாக இந்த மாதிரி சுற்றி எடுத்தீங்க அப்படின்னா பூ மாதிரி அழகாக இருக்கும். இப்போ ஒரு உருண்டை எடுத்து நம்ம தேய்ச்சி எடுத்து இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்தோம் அப்படின்னா நாலு பூ இந்த மாதிரி தாராளமாக ரெடி பண்ணிக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து பெரிய சைஸில் பூ வேணும் அப்படின்னா பெரிய சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாமே நம்ம ஃபஸ்ட் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் சர்க்கரை எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, அது மட்டும் இல்லாமல் கட்டி வெல்லம் இந்த மாதிரி எல்லாம் துருவி கூட உள்ளே சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய் தட்டி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கீழே எடுத்து வச்சிடலாம். அடுத்தது ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதோட உடனே சேர்த்துக்கலாங்க. இது சூடாக இருக்கும் போதே உள்ளே சேர்த்தோம் அப்படின்னா தான் சர்க்கரை பாகெல்லாம் நல்லா உறிஞ்சி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதோட உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை பாகு சூடு எதுவும் பண்ண தேவையில்லை. இது சூடாக இருக்குது இல்லைங்களா, அதனால டக்குன்னு உள்ளே சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் விட்டு எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை. இப்போ இதே மாதிரி மீதி இருக்குது இல்லைங்களா, எல்லாமே எண்ணெயில் போட்டு போட்டு பொரிச்சு எடுத்து நம்ம சர்க்கரை பாகோடு சேர்த்துக்கலாங்க. சப்பாத்தி பூரிக்கெல்லாம் மாவு பிசையும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மாவு போட்டு பிசைஞ்சு எடுத்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.